Vithiye Mathiyagum YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, பூசம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் நியாயமான விருப்பம் கண்டிப்பாய் இன்று நடக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் பெற்றதில் பூரண திருப்தி இல்லாமல் போனாலும் திருப்தி அடைய வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கி இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி உங்களுடைய எண்ணத்தை செயல்படுத்தும். உங்களது முயற்சி செயல்களில் வெற்றியை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதை கண்டிப்பாக செய்ய வேண்டும், எதை கண்டிப்பாக செய்யக்கூடாது என்ற விஷயத்தில் ஒரு தெளிவு வேண்டும். அந்த தெளிவை பயன்படுத்த வேண்டிய நாள் இந்த நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அன்பாக பேசி நல்லதை தனதாக்கி கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச வேண்டியதை பேசினால் வெற்றி கிடைக்கும், பேசக்கூடாததை பேசினால் வெற்றி கிடைக்காது. இந்த உண்மையை அனுபவபூர்வமாக நீங்கள் அறிந்து கொள்ளும் நாள் இந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள், நல்ல நாள். உயர்த்தி கொள்வதற்காக நீங்கள் எடுக்கும் சில நடவடிக்கைகள் வெற்றியை கொடுக்கும் நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்போதுமே ஒரு காரியத்தை தொடங்குவதற்கு முன் ஒரு தெளிவினை பெற்றாக வேண்டும். முதலில் இன்று அந்த தெளிவினை பெறுங்கள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரயம் என்று காட்டுகிறது. எனவே செலவு செய்யும் விஷயத்தில் கூடுதல் கவனம் இன்று தேவை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். செலவு உண்டு, இருப்பினும் செய்யும் செலவை விட வரும் வரவு அதிகமாக இருக்கிறது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எதிர்பார்த்த லாபம் உண்டு. நாம் எந்த வேலையை செய்தாலும் ஒரு நியாயமான எதிர்பார்ப்பு இருக்கும். இன்று அதேபோல் உங்களுக்கும் இருந்தது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக வருகின்ற நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் விழிப்புடன் நீங்கள் இருக்க வேண்டும். ஏனென்றால் கண்ணிமைக்கும் நேரத்தில் வெற்றி உங்களை கடந்து விடலாம், விடக்கூடாது. அதற்கு நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எதை செய்தாலும் அதை நல்லபடியாக செய்வீர்கள். அதனால் நல்லதும் உங்களுக்கு கிடைக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்ய வேண்டிய முறையில் செய்தால் நல்லது தானாகவே வரும். இந்த உண்மையை நீங்கள் உணர வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். அதிர்ஷ்டம் தரும் நல்ல நாள். நீங்கள் எந்த அளவு எதிர்பார்த்தீர்களோ அதை விட அதிகமாக இன்று உங்களுக்கு கிடைக்கிறது.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் வேண்டுமா? அவசரப்படாமல் அமைதியாய் காரியத்தை தொடங்க வேண்டும், முடிக்க வேண்டும். இந்த உண்மையை நீங்கள் உணர்ந்து கொள்ளும் நாள் இந்த நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுக்கடுக்காய் அணிவகுத்து பல தொல்லைகள் வந்தாலும் அவை அத்தனையும் உங்களால் சமாளிக்கப்படும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்றைய உங்களது ஒரு தொடக்கம், அது புது தொடக்கமாக இருந்தாலும் சரி, நல்லபடியாக நடக்கும், நல்லதை கொடுக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பினை, நண்பர்களை வசப்படுத்துவது எப்படி என்பதை இன்று நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நல்ல காரியத்தை, மங்கள காரியத்தை, திருமணம் போல் ஒரு மங்கள காரியத்தை இன்று நீங்கள் செய்து முடிப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் ஒதுக்க வேண்டியது ஒன்று உண்டு. என்னது? தேவையற்ற விஷயங்களில் தலையிடுவது. கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வெற்றி உண்டு. இந்த விஷயத்தை தொடங்கினால் நல்லது நடக்குமா நடக்காதா என்ற ஐயம் ஏதேனும் ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஏற்பட்டால் இன்று தாராளமாக தொடங்குங்கள். உங்களுக்காக வெற்றி காத்திருக்கிறது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனம் சலனப்படாமல் வைத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள் பெரியோர்கள். இன்று அதில் எத்துணை உண்மை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வீர்கள். அப்படிப்பட்ட நாள் இந்த நாள் உங்களுக்கு.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்புகழ் உண்டு. இன்று உங்களுக்கு கிடைக்கும் அந்த பெருமையால் உங்கள் மனம் மிகவும் மகிழ்ச்சி அடையும். நல்ல நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.